செல்ல குழந்தையே, இன்று இந்த வளர்பிறை பிரதோஷ நாளில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இன்று மதியத்திற்குள் அம்மா ஒரு விஷயத்தை, ஒரு முக்கியமான நபரை அடையாளம் காட்டித் தரப்போகின்றேன். என் தங்கமே, அவர் யார் என்று உன்னை தேடி வந்து உனக்கு மிக பெரிய உதவியை செய்து கொடுக்க போகின்றார். அப்படி யாராக இருக்க முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை அவர் யார், எந்த நேரத்தில் உன்னை தேடி வருவார், எப்பேற்பட்ட அடையாளத்தை கொண்டு வருவார் என்று உனக்கு நான் முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றம் நடக்கப் போகின்றது. என் பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை காணாத திருப்பத்தை காணப் போகின்றாய். என் தங்க பிள்ளையே, எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் எம்பெருமான் சிவபெருமானை வணங்குவதற்கான பலன் கிடைத்து விடுமா? சோதனைகள் பலவற்றை அவர் கொடுத்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வருவதற்கான நல்ல வழியை காண்பித்து கொடுப்பார் அல்லவா? அவரை வழிபட வேண்டும். வளர்பிறை பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வணங்க வேண்டிய நாள் அல்லவா? என் பிள்ளையே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த திருப்பத்தை தர காத்து கொண்டிருப்பது உன் வராகி அம்மா நான் அல்லவா? அதிசக்தி வாய்ந்த திருப்பம் எம்பெருமான் சிவபெருமான் என் பிள்ளை இன்று உன்னை காண வருவார். நிச்சயமாக அவர் உன் இல்லத்திற்கு அனுப்புகின்ற ஒரு நபர்தான் உன் வராகி. என்னையும் சாதாரணமாக எண்ணி விடாதே. சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவள் அவளுடைய நெற்றி கண்களையும் அவர் தலையில் சூடிய பிறையையும் சூடிய இந்த நல்ல நாளில் அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். இனிமேல் நடக்கவே நடக்காது என்று நினைத்தது இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது என்று நினைத்தது இனி உன்னை தேடி தானாகவே வரப்போகின்ற சூழ்நிலை உனக்கு வந்து விட்டது. என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் சார்ந்ததாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ, இனிமேல் அவையெல்லாம் உன்னுடைய மனதிற்கு மிக பெரிய ஆறுதலை கொடுக்க போகின்றது. வெற்றி என்பது யாருக்கும் நிரந்தரம் கிடையாது, தோல்வி என்பது யாருக்கும் நிரந்தரம் கிடையாது என்பதை புரிந்து கொண்டு இன்று உன்னுடைய வெற்றியினை உறுதி செய்ய நான் வருகின்றேன். நான் சிவபெருமானினுடைய அன்பை பெற்றவள் அல்லவா? இன்று உனக்கு உதவிகள் செய்வதற்கு அவர் அனுப்புகின்ற நபரை உன் அம்மா நான் உன்னை தேடி வரப்போகின்றேன். என் தங்கமே, நல்ல நேரத்தில் என்னை தவற விட்டு விடாதே. இன்று மதியம் வரை நான் இன்று மதியம் வரைதான் பிரதோஷம் இருப்பது என்றாலும் இன்று முழுவதும் உன்னை கிடை நல்ல நன்மைகளும் நல்ல விஷயங்களும் கிடைக்கப் போகின்றது. நான் இன்று உன்னை காண வரும்போது என்னென்ன சொல்வா என்று நீ நினைக்கின்றாய். உனக்கு இன்று உதவியை செய்ய போகின்றவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர். என் பிள்ளையே, அடிக்கடி அவரை நீ சந்தித்து அவரோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனாலும் சில நாட்களாகவே அவரிடத்திலிருந்து உனக்கு எந்த உதவியும் கிடைக்கப் பெறவில்லை. நீ கேட்டாலே அதை அவர்கள் சமாளித்து விட்டு சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று என்னுடைய அருளினால் அவர்களுடைய உதவி உனக்கு கிடைக்கப் போகின்றது. நிச்சயமாக இன்று அவர் உனக்கு உதவி செய்வதற்கு முன்பாக அவர் அவருடைய நெற்றியில் விபூதியோ அல்லது அவருடைய கழுத்தில் ருத்ராட்சம் நிச்சயமாக இருக்கும். ருத்ராட்சம் அணிந்தவர் தான் இன்று உனக்கு உதவியை செய்ய போகின்றார். என் குழந்தை, ஒருவேளை அவரது கழுத்தில் கையிலோ ருத்ராட்சம் இல்லை என்றால் நிச்சயமாக அவருடைய இல்லத்தின் பூஜை அறையில் ருத்ராட்சம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் இன்று அவர் இதோடு சம்பந்தப்பட்டிருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு வேண்டுமானால் நிச்சயமாக தெரிந்திருக்கலாம் அது அவருடைய இல்லத்தில் இருக்கின்றதா இல்லையா என்று. ஆனால் நிச்சயமாக அதை கொண்டுதான் கொண்டுதான் வந்து இன்று உனக்கு உதவிகளை செய்திருப்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல எண்ணங்களோடு யார் உனக்கு எந்த உதவியை செய்தாலும் அதை வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம். என் குழந்தையே, அது நல்லதோ கெட்டதோ அதிலிருந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கப் போகின்றது. அதை நீ பெற்றுக்கொள்வதில் எந்த ஒரு நஷ்டமும் இல்லை. அதுவும் சில அதிசக்தி வாய்ந்த நல்ல நாட்களில் இப்படி யாரேனும் உன்னை தேடி வரும்போது அதற்கான காரணத்தையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணங்கள் இல்லாமல் யாரும் நம்மை தேடி வருவதில்லை. யா என்றும் யாரேனும் நம் வாழ்க்கையில் எதுவும் மாற்றங்களை கொண்டு வந்தார்கள் என்றால் அது தம்முடைய எதிர்காலத்திற்காக மட்டுமே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வராகி உன்னோடு இத்தனை நிமிடங்கள் பேசுகின்ற போது உனக்கு வேண்டுமானால் கேட்டு கேட்டு சலித்ததாக இருக்கலாம். அம்மா உன் வாழ்க்கையில் அப்படித்தானே மாற்றங்களை கொண்டு வந்து இருக்கின்றேன் என்பதையும் நான் உணர்ந்து கொண்டேன். நீ அதனை சரியான நேரத்தில் சரியாக உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய புரிதலை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
என் குழந்தை, நீ எப்போதெல்லாம் இந்த தாயானவளின் அன்பின் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, எப்போதெல்லாம் உன் அம்மா என்னை நாடி வருகின்றாயோ, அந்த நேரத்தில் இந்த தாயானவளின் சில ரூபங்களை உன்னால் காண முடியும். அது எங்கிருந்து வேண்டுமானாலும் உனக்கு கிடைக்கலாம். நீ திரும்புகின்ற திசையில்தான் உன் முன்னால் நிற்கலாம். என் தங்கமே, அம்மாவினுடைய உருவ படத்தையோ அல்லது அம்மாவினுடைய சிலையையோ அல்லது என்னுடைய நாமத்தையோ நீ கட்டாயம் வேண்டிய உனக்கு நிச்சயமாக வெளியில் திக்கு தெரியாமல் ஏதேனும் ஒரு கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டாயானால் உன் வராகி என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. அம்மா ஏதேனும் ஒரு ரூபத்தில் உனக்கு பாதுகாப்பாக நான் இருப்பதை உனக்கு உணர்த்தி கொண்டிருப்பேன். அந்த நேரத்தில் நிச்சயமாக உனக்கே மனதிற்குள் தைரியம் வந்துவிடும். நம் அம்மா நம்மோடு இருக்கின்றால் நாம் இதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்து விடுவோம் என்று என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்லதை நடத்தி கொடுக்கத்தான் நானும் நினைக்கின்றேன். பல நல்ல விஷயங்களை உனக்கு நிச்சயமாக அம்மா செய்து கொடுத்து கொண்டும் இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ வேதனைப்படாதே. அடுத்தடுத்து இன்னொரு வழியினை அம்மா உனக்காக திறந்து வைப்பேன். நான் நினைக்க போகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடத்தி விடுவேன். நான் நினைப்பதற்கு முன்பாகவே ஒருவேளை உன்னுடைய எண்ணங்களும் என்னுடைய எண்ணங்களும் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றுமே தெளிவாக நடந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையின் மனதிற்குள் கொண்ட எண்ணம், உன்னுடைய ஏக்கம் எல்லாம் இன்று சிவபெருமானுடைய அருளால் நிறைவேறப் போகின்றது. அவரின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. என் தங்கமே, நல்லவை எல்லாம் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்கும் நேரத்தில் வராயினுடைய இந்த கோலங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் அப்படியே நின்று விட்டால் போதும். இன்று இந்த நாளில் வந்திருக்கின்ற இந்த கோலத்தில் ஒரு கோலம் நிச்சயமாக உன் மனதிற்குள் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன் தெரியுமா? அம்மாவினுடைய ரூபத்தில் சிவபெருமானை கண்டாய். அம்மாயை காணும் போதெல்லாம் சிவபெருமானையே கண்டது போல உனக்கு ஒரு தோற்றம் உருவாகும். அதுபோல நந்தி தேவரையும் என் குழந்தை நீ வழிபட்டு இன்று அவருக்கு செய்ய வேண்டிய பல பரிகாரங்களையும் நீ செய்துவிட்டால் போதும். என்றுமே செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் தானே, புதிதாக சொல்வதற்கு வேறு எதுவும் இல்லை என்று நல்லவையெல்லாம் உனக்கு நான் இன்று உன் முன்னால் நின்று செய்து காட்டுகின்றேன். நான் வருகின்ற அடையாளத்தோடு என்னை நீ இன்று கரம் பற்றிக்கொள். இன்று என்னை விட்டுவிட்டு அதன் பின்னால் தெய்வம் நம்மை தேடி வரவில்லை, தெய்வம் நம்மை வீழ் வாழ்த்த வரவில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்காதே. நல்லது உனக்கு நான் நடத்தி தருவது உறுதி செய்து விட்டேன். என் பிள்ளையே, அதை பெறுவதற்கு நீ தயாராக இருக்கின்ற பட்சத்தில் நல்லவை எல்லாம் உன்னை வந்து சேரும். நல்லவை நல்லவை என்று அம்மா எத்தனை முறை சொல்லியிருக்கின்றனோ அத்தனை முறை இன்று நீ அதனை அடைந்தே தீருவாய். இதைதான் இன்று உனக்கு நான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். என் பிள்ளை, உன் மனதில் உன்னுடைய எண்ணங்கள் ஈடேறப் போகின்ற நேரம் இவருடைய உதவியால் பல நாள் வேதனைகளும் பல நாள் கஷ்டங்களும் இன்று உனக்கு முடிவு கிடைத்துவிடும். என்னை நம்பியவரை நான் ஒரு நாளும் கைவிட்டுவதில்லை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.